அன்பார்ந்த myv3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம் நண்பர்களே.
காசு விஷயம் இல்லையா, அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக கோபம் வரும். ஆனால் கம்பெனிக்கு ஆதரவாக பேசுகிறவங்களே சிலர் நம்மளை குழப்பி விட்றாங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நீங்கள் கூட்டமாக சேர்ந்தால் எப்படி சேருவீங்கிறத கோயம்புத்தூர்லேயே நம்ம பார்த்தாச்சு. நான் யாரையுமே வீடியோ பார்க்க சொல்லி கட்டாயப்படுத்தவே இல்லை. உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிரயோஜனமாக இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்கிப். myv3யோட MD அவர்கள் வந்து இப்போ உள்ளே இருக்கார். அவர் சில விளக்கங்கள் கொடுக்கறதுக்காக உள்ளே போயிருக்காரு. கண்டிப்பாக அவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் பேமெண்ட்டோட அப்டேட் பற்றி அவர் சொல்லுவார். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதுக்கு இடையில நம்மளோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்ட சில பேர்
நம்மளை பிடிக்காத சில பேர்.
என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மக்கிட்டேயே கேம் விளாட பார்க்குறாங்க. இந்த கமெண்ட்டை பாருங்கள். myv3 முடக்க நினைத்தால் மக்கள் யார் என்பதை பார்க்க நேரிடும். இதே மாதிரி வேறு வேறு ஐடியிலேருந்து கமெண்ட்கள் போடுறாங்க. நிறைய பேரோட வீடியோவுக்கு கீழே இந்த மாதிரியான கமெண்ட்டை போடுறாங்க. இவங்க myv3யோட ஆதரவாளரா இல்லை myv3 எதிர்க்கிறாங்களா அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கிட முடியல. ஆனால் உங்களை நல்ல ஹைப் ஏற்றுறாங்க அப்படிங்கிறது மட்டும் புரியுது. நண்பர்கள், நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவு பொறுமையாக இருங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுக்கு நிறைய கோபங்கள் வரும். எதுக்காக அப்படின்னா காசு விஷயம் இல்லையா, அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக கோபம் வரும். நீங்கள் கோவத்தில் யார் மேலேயாவது ஒரு கேஸ் கொடுக்க போயோ இல்லை வந்து யாருக்காவது ஆதரவோ எதிர்ப்போ தெரிவிக்க போனீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக கிளம்புச்சு அப்படின்னா இந்த கேஸ் ஆனது வந்து கண்டிப்பாக தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு வராது. இதுக்கு முடிவு வரலை அப்படின்னாலே உங்களுக்கான பேமெண்ட் வந்து நாட்கள் தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ நாம் எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு சீக்கிரமாக காசு கிடைக்கும். நாம் அமைதியை குலைக்கிற மாதிரி ஏதாவது விஷயம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு செவி கொடுக்காதீங்க, அதை அவாய்ட் பண்ணிடுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காவல்துறையோ நீதிமன்றமோ அவங்க என்ன முடிவு சொல்கிறாங்கங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்றாப்புல அதுக்கு என்ன சொல்யூஷன் தேடணுமோ அதை நம்ம தேடிக்கிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதை தான் நம்ம சேனல் சார்பாக ஒரு கோரிக்கையாக உங்ககிட்ட வைக்கிறோம். இப்போ வந்து நமக்கு எந்த மாதிரியான ப்ரெஷர்ஸ்லாம் வருது அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமாக பார்க்கலாம். அதாவது myv3க்கு ஆதரவாளர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கலாம், எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கலாம். நீங்கள் உறுப்பினராக இருந்தாலும் கூட கொஞ்சம் வெளியில் வந்து பொதுவான ஒரு இடத்துல இருந்து இந்த விஷயத்தை பாருங்கள். myv3க்கு எதிர்ப்பாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு மோசடி கம்பெனி, அதை யாரும் நம்பாதீங்க மக்களே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு கேஸை கொடுத்துட்டு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் மக்களுக்கான நிறுவனம், மக்களுக்கு உதவி செய்கிறது தான் எங்களோட நோக்கம், 2026 நம்பர் 1 கம்பெனியாக வரணும், இது எல்லாமே மக்களுக்காக தான் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. மக்கள் என்ன சொல்கிறீங்க, myv3 நல்ல நிறுவனம், எங்களுக்கு இவ்வளோ நாள் பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஸோ அவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கீங்க. இப்போ நம்மளை குழப்பி விடுறவங்க யாராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்பெனிக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க தான் நம்மளை குழப்பி விடுவாங்களோ அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் கம்பெனிக்கு ஆதரவாக பேசுகிறவங்களே சிலர் நம்மளை குழப்பி விடுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? சமீபமாக myv3யோட கேஸ் டீட்டெயில்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு நண்பர் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காரு. அதை நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறீங்க, பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த வீடியோவில் அவர் வந்து உங்களுக்கு ஃபேவராக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறாரு. அதே நேரத்தில் அவர் இன்னும் 2 விஷயத்த சொல்கிறாரு. கம்பெனிக்கு எதிராக இருக்கிற அந்த குறிப்பிட்ட நபர் மேலே நீங்கள் போய் கேஸ் கொடுங்க, நீங்கள் போய் கேஸ் கொடுங்க அப்படின்னு 2 வீடியோவில் அவர் உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் அது உங்களோட கருத்து சுதந்திரம், நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுத்துக்கலாம், நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த விஷயத்தை நம்ம ஒரு ஹைலைட்டாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களும் உங்களை கேஸ் கொடுக்க சொல்கிறாங்க. நீங்கள் கேஸ் கொடுத்தீங்கன்னா அங்கே என்ன நடக்கும்? இந்த கேஸ் வந்து இன்னும் லென்த்தாக இழுத்து போய்கிட்டே இருக்கும். நீங்கள் கேஸ் ஒரு ஆள் 2 பேர் கொடுக்க மாட்டீங்க கண்டிப்பாக. நீங்கள் கூட்டமாக சேர்ந்தால் எப்படி சேருவீங்கிறத கோயம்புத்தூர்லேயே நம்ம பார்த்தாச்சு. ஒருத்தர் மேலே கேஸ் கொடுக்கறதுக்கு நீங்கள் கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் வருவாங்க. ஸோ இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகும்போது இந்த பேமெண்ட் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு இன்னும் காலதாமதம் ஆகும். அதனால் புரிஞ்சுக்கோங்க. இந்த சூழ்நிலையில் நம்ம யாரையுமே நம்பக்கூடாது. நம்ம வேலையை பார்த்துட்டு
நம்ம கடமையை செம்மையாக செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும்.
நம்ம காசு கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். யார் எந்த இடத்துலேருந்து எப்படி வந்து உங்களை குழப்பினாலும் உங்களோட நோக்கத்தில் தெளிவாக இருங்க. நான் பேசுகிறதே உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட உங்களுக்கு பணம் வர்ற வரைக்கும் என்னோடய வீடியோவை கூட நீங்கள் பார்க்காதீங்க. நம்ம வீடியோ கீழே முரண்பாடான கருத்துக்கள் போடுறவங்களுக்கு நான் ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவேன். நான் யாரையுமே வீடியோ பார்க்க சொல்லி கட்டாயப்படுத்தவே இல்லை. நான் போடுற வீடியோ நிறைய பேருக்கு பிரோஜனமாக தான் இருக்குது. அவங்களோட கருத்துக்களையும் அவங்க தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிரோஜனமாக இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடுங்க. Thank you.